Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பரோட்டா, சப்பாத்தி, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், இடியாப்பம், இட்லி, தோசை, சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க கம கமன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினைந்தே நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் ரெசிபி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு இந்த சைடிஷ் ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ நல்லா தேங்காய் பேஸ்ட்டை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். ஸ்டவ் மேலே குக்கர் சூடானதும் மூணு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மராத்தி மூக்கு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இப்போ கறி மசாலா பொரிஞ்சதும் வெங்காயம் ரெண்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போய் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா ஒரு தக்காளி போதுமான அளவில் இருக்கும். தக்காளி ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா கிரேவி வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு தக்காளி சேர்த்து இப்போ வெங்காயத்தோட நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு நூக்கல், நூக்கலினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ நூக்கலை வந்து தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நூக்கலையும் வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் வதங்க விட்டுடலாம். இடையில மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் நூக்கல் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலினுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். நம்ம தேங்காய் பேஸ்ட்டு பொட்டுக்கடலாம் சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, அடி பிடிக்கும். இப்போ சிம்மிலே வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்க. இப்போ நம்ம தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் கொதி வரட்டுங்க. கொச்சதுக்கு அப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் கட்டு எடுத்துகிட்டு மூடி ஃபிட் பண்ணுங்கள். சூடாக இருக்கிறதுனால விசில் எடுத்துகிட்டு தான் ஃபிட் பண்ணணும். இப்போ குக்கர் மூடி போட்டதுக்கப்புறம் விசில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழையும் புதினாவும் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய nookal gravy ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும் இந்த nookal gravy ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. நூக்கல் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் கிரேவியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நூக்கல் வாங்கினாலே இந்த முறையில் செஞ்சு சொல்லி கேட்பாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டாவுக்குலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட nookal gravy ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.